salangaioli serial நாளைக்கான எபிசோட்ல என்ன நடக்க போகுதுன்னு ரொம்ப சூப்பரான ஒரு ப்ரோமோ ரிவ்யூ பார்க்கலாம் வாங்க. என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. செரி அவங்க தங்கச்சி கிட்ட வந்து பேசிட்டு இருப்பாங்க. அப்போ அவங்க தங்கச்சி வந்துட்டு இந்த மாதிரி பூமி உன்னதான் லவ் பண்றா அப்படின்னா அதை நாம இன்னைக்கு கண்டுபிடிச்சே ஆகணும், அதுக்கு ஒரு டெஸ்ட் வைக்கலாம். இன்னைக்கு கேக் கட் பண்றப்போ வந்துட்டு நீ கேக்கை பூமிக்கு ஊட்டி விடணும். அப்படியே நீ ஊட்டி விடும்போது அவ எதுவும் சொல்லாம அந்த கேக்கை சாப்பிட்டுட்டா அப்படின்னா கண்டிப்பா பூமி உன்னதான் லவ் பண்றான்னு அர்த்தம் அப்படின்னு சொன்னதுமே சரியும் சரி நான் வந்து பூமிக்கு கேக் ஊட்டி விடுறேன் அப்படின்னு வந்து சொல்றாங்க. இன்னொரு பக்கம் வந்துட்டு அந்த பர்த்டே செலிப்ரேஷன் அப்போ வந்துட்டு எல்லாரும் அங்கே வந்துட்டு இருப்பாங்க. நட்சத்ரா நேராக போயிட்டு மினிஸ்டர் கிட்ட வந்து ஆசீர்வாதம் வாங்குறாங்க. அதுக்கப்புறமா நட்சத்ராவை கேக் கட் பண்ண சொல்லி சொல்லும்போது மினிஸ்டர் ககனை வந்து தூரமா நின்றுட்டு இருப்பாங்க. அப்ப ககனை வந்து பக்கத்துல வந்து நிக்க சொல்லி சொல்றாங்க. இதனால சந்திரா வந்து ரொம்ப டென்ஷனா இருப்பாங்க. இன்னொரு பக்கம் பூமி ரொம்ப டென்ஷனா இருப்பாங்க. எங்க நமக்கு கேக் ஊட்டி விட்டுட்டு போறாங்க அப்படின்னு வந்து ரொம்ப டென்ஷனா நின்றுட்டு இருக்க இதை வந்து சந்திரா வந்து பாக்குறாங்க. பூமியை பக்கத்துல வந்து நிக்க சொல்லி சொல்றாங்க. அதே மாதிரி செர்ரியும் வந்துட்டு நானும் பக்கத்துல வந்து நிப்பேன் அப்படின்னு எல்லாரும் வந்து பக்கத்துல பக்கத்துல நின்னுடுவாங்க. அப்போ பூமி வந்துட்டு கிருஷ்ணா கிட்ட இதை பத்தி சொல்லியிருப்பாங்க. இந்த மாதிரி அவர் எனக்கு கேக்கு ஊட்டி விடுறேன்னு சொல்லியிருக்காரு, எனக்கு ரொம்ப பயமா இருக்கு அப்படின்னு சொல்ல, சரி நான் ஏதாவது பண்றேன் அப்படின்னு கிருஷ்ணாவும் சொல்லியிருப்பாங்க. அப்போ கேக் வந்து கட் பண்ண சொல்லி சொல்றாங்க. கரெக்டா கேக் கட் பண்ணும்போது வந்துட்டு பவர் வந்து கட் ஆயிடும். பவர் கட் ஆனதுமே வந்து செர்ரி என்ன பண்றாங்கன்னா முதல்ல கேக் எடுத்து பூமிக்கு ஊட்டி விடுறதா நினைச்சுக்கிட்டு நட்சத்ராக்கு வந்து அந்த இருட்டில் வந்து ஊட்டி விட்டுருவாங்க. நட்சத்ரா என்ன பண்றாங்கன்னா ககன் தான் நமக்கு ஊட்டி விடுறாரு அப்படின்னு நினைச்சுக்கிட்டு ரொம்ப சந்தோஷமா அந்த கேக் வந்து சாப்பிட்டுக்கிட்டு இருப்பாங்க. இந்த கேப்ல ககன் என்ன பண்றாருன்னா அந்த இருட்டிலேயே பூமியை கண்டுபிடிச்சி பூமிக்கு கேக்கை வந்து ஊட்டி விட்டுருவாரு. கொஞ்ச நேரத்திலே வந்து பவர் வந்துடும். கரண்ட் வந்ததுமே வந்துட்டு பூமியும் வந்து கேக் சாப்பிட்டுட்டு இருப்பாங்க. நட்சத்ராவும் கையில கேக் வச்சு சாப்பிட்டுக்கிட்டு இருப்பாங்க. அப்போ வந்துட்டு அபூர்வாவோட சித்தி வந்து அதை பார்த்துட்டு இருப்பாங்க. பார்த்துட்டு அபூர்வா கிட்ட சொல்றாங்க, பாத்தியா அந்த ககன் தான் வந்து நட்சத்ராக்கு கேக் ஊட்டி விட்டுருக்கான், நான் சொன்னப்போ நம்பினியா நீ, இப்போ அவ கேக் சாப்பிட்டுட்டு இருக்கா பாரு, கையில கேக் வச்சுட்டு இருக்கா பாரு அப்படின்னு சொன்னதுமே உடனே அபூர்வா போயிட்டு கேட்குறாங்க, என்ன இது உன் கையில கேக்கு, எப்படி கேக் வந்துச்சு, யார் உனக்கு கொடுத்தது, யார் உனக்கு ஊட்டி விட்டது அப்படின்னு சொன்னதுமே வந்துட்டு நட்சத்ராக்கு என்ன பண்றதுன்னே தெரியல. உடனே நட்சத்ரா வந்து சொல்றாங்க, இல்ல மம்மி நான் தான் வந்துட்டு பவர் கட் ஆகும்போது எடுத்து சாப்பிட்டேன், நானே சாப்பிட்டுட்டேன் அப்படின்னு சொல்ல அப்புறம் அவன் சரி சரி வந்து கட் பண்ண அப்படின்னு சொல்லிட்டு கேக் கட் பண்ணி எல்லாருக்கும் கொடுத்துட்டாங்க. அதுக்கப்புறம் சந்திரா வந்து கேட்குறாங்க நட்சத்ரா கிட்ட, ஏமா என்கிட்ட வந்து ஒரு கிஃப்ட் கேட்குறேன்னு சொன்னியே, என்ன கிஃப்ட் சொல்லுமா, நீ என்ன கேட்டாலும் நான் கொடுப்பேன் அப்படின்னு சொல்ல, அப்போ நட்சத்ரா வந்துட்டு சரிங்க டாடி நான் கேட்குறேன், ஆனால் அதுக்கு முன்னாடி நான் உங்ககிட்ட ஒன்று கேட்கணும், நான் என்ன கேட்டாலும் வந்து நீங்கள் என் மேலே கோவப்படக்கூடாது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. சரிம்மா நான் தான் உனக்கு ப்ராமிஸ் பண்ணிட்டேன்ல, கண்டிப்பாக நீ கேட்கறது எதுவாக இருந்தாலும் நான் கொடுப்பேன், நீ கேளு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்போ நட்சத்ரா வந்துட்டு கேட்கலான்னு வராங்க. இன்னொரு பக்கம் பூமிக்கு பயங்கர டென்ஷனு, என்ன பண்ணுறது அப்படின்னே தெரியல. அந்த பவர் வந்து கட் ஆனது வந்து கிருஷ்ணா தான் வந்து பவர் கட் பண்ணியிருப்பாங்க. பூமி வந்து நேராக போயிட்டு கிருஷ்ணா கிட்ட வந்து சொல்றாங்க, என்னம்மா இந்த பிரச்சனை இல்லையா அப்படின்னு கிருஷ்ணா கேட்கும் போது பூமி வந்துட்டு இல்லை கரெக்டாக அந்த சமயத்தில் வந்து பவர் வந்து கட் ஆயிடுச்சு அப்படின்னு வந்து சொல்றாங்க. நான் தான்மா பவர் கட் பண்ணேன் அப்படின்னு வந்து கிருஷ்ணாவும் சொல்லிட்டு இருக்காங்க.
அப்போதான் நக்ஷத்ரா வந்து என்ன பண்றாங்கன்னா சந்திரா கிட்ட அந்த விஷயத்தை வந்து சொல்ல போறாங்க. இதை வந்து பூமி வந்து பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. இது எப்படியாவது நம்ம தடுக்கணும், என்ன பண்றது, ஒருவேளை அவ வந்துட்டு ககனை லவ் பண்ற விஷயத்த சொல்லிட்டு அவ்வளவுதான், நம்ம என்ன பண்றது, எனக்கு உடனே ஒரு ஃபோன் வேணும் அப்படின்னு வந்து சொல்றாங்க. உடனே கிருஷ்ணா வந்து அவரோட மொபைலை வந்து எடுத்து கொடுக்குறாங்க. இல்லை எனக்கு உங்களோட மொபைல் வந்து வேண்டாம், வேற யாராவது வாங்கி கொடுங்க அப்படின்னு சொல்ல வேற ஒருத்தர்கிட்ட இருந்து வாங்கி அந்த மொபைலை வந்து கொடுக்குறாங்க. உடனே வந்துட்டு பூமி என்ன பண்றாங்கன்னா வந்து நக்ஷத்ராக்கு வந்து கால் பண்றாங்க. கரெக்டா நக்ஷத்ரா வந்துட்டு சந்திரா கிட்ட சொல்ல வரலான்னு வரும்போது கரெக்டா நக்ஷத்ராக்கு கால் போகுது. காலை வந்து அட்டன் பண்றாங்க. அட்டன் பண்ணி என்ன நீ வந்துட்டு ககனை லவ் பண்ற விஷயத்த சொல்ல போறியா அப்படின்னு வந்து கேட்குறாங்க. நீ மட்டும் அப்படி சொன்னா அவ்வளோதான் அப்படின்னு சொல்ல, என்ன நீ என்னை பயமுறுத்துறியா அப்படின்னு நக்ஷத்ரா கேட்க, பயமுறுத்தல, நான் உண்மையை சொல்றேன், நீ என்ன நினச்சிக்கிட்டு இருக்க, நீ போயிட்டு அவர்கிட்ட ககனை லவ் பண்றேன்னு சொல்றேன்னு வச்சுக்கோ, அதை கேட்டு உன்னோட அப்பா நேரா போயிட்டு நீ கேட்டுட்டா அப்படின்றதுக்காக போயிட்டு நேராக ககன் கிட்ட என் பொண்ணை நீங்க கல்யாணம் பண்ணிக்கோங்க அப்படின்னு காலை பிடிச்சி கெஞ்சினா அது யாருக்கு அவமானம்? உங்க அப்பாவுக்கு தானே அவமானம். அதுவும் இல்லாம ககனுக்கு உங்க அப்பா மேல பயங்கர கோவம். உங்க அப்பா போய் ககன் காலில் விழுந்து கெஞ்சினா என் எதிரியே என் காலில் வந்து விழுந்துட்டான் அப்படின்னு கிண்டல் பண்ணி சிரிக்க மாட்டாங்களா? அது உங்க அப்பாக்கு அவமானம் தானே. ககன் என்ன பொருளுன்னு நினைச்சுக்கிட்டியா நீ? நீ கேட்ட உடனே அதை வாங்கி உனக்கு கிஃப்ட் பண்ணி கொடுக்கறதுக்கு நீ தான் அவரை லவ் பண்ற, அவர் உன்னை லவ் பண்றாரா? நீ கேட்ட உடனே எல்லாமே கிடைச்சிருமா? அப்படியே நீ உங்க அப்பா கிட்ட அதை கேட்டாலும் உனக்காக அவர் இறங்கி போய் அந்த ககன் கிட்ட வந்து அவமானம் தான் படணும், அது உனக்கு தேவையா? உங்க அப்பா அவமானப்படணும் அப்படின்னு நீ நினைச்சேன்னா நீ கேளு உங்க அப்பா கிட்ட அப்படின்னு வந்து சொல்றாங்க. உடனே இதை கேட்டுட்டு நட்சத்திரா வந்துட்டு அமைதியா இருப்பாங்க. அதுக்கப்புறம் உன் இஷ்டம், உங்க அப்பா அவமானப்படணும் நீ அவமானப்படணும் அப்படின்னு நினைச்சேன்னா என்ன வேணாலும் பண்ணிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு பூமியை போனை வைக்கிறாங்க. உடனே வந்துட்டு நட்சத்திரா என்ன பண்றாங்கன்னா அவங்க அப்பா கிட்ட போயிட்டு, அப்பா இப்போ எதுவும் வேண்டாம், நான் இப்போ உங்ககிட்ட கேட்குற மாதிரி இல்லை, நான் இன்னொரு முறை கேட்குறேன், கண்டிப்பா நான் கேட்கறத நீங்க கொடுப்பீங்கன்னு எனக்கு நம்பிக்கை இருக்கு, நான் இன்னொரு முறை கேட்குறேன் அப்படின்னு சொல்றாங்க. அப்பதான் அபூர்வாக்கு கொஞ்சம் நிம்மதியா இருக்கும். இதோட இந்த ப்ரோமோ வந்து முடிச்சிருக்காங்க. என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.